ஹலோ,
சக்திநாதன் சார் இருக்காரா?
சக்திநாதனா? அது யார் அது? நான் நம்பிராஜன் பேசுறேன்.
சக்திநாதன் சார் இல்லையா?
யோ, இது சக்திநாதன் வீடு இல்ல, சக்தி நாடக சபா.
ஓஹோ, அவர் நாடகத்துக்கு போயிருக்காரா?
அட செவிட்டு முண்டம், இது சக்திநாதன் வீடு இல்ல, சக்தி நாடக சபான்ற. சினிமாவுக்கு போனாரா டிராமாவுக்கு போனார், எங்க போனாரு எனக்கு என்ன தெரியும்? பையா
சார்
யாரா? என்ன வேணாம்?
வணக்கங்க.
வணக்கெல்லாம் இங்க விற்கிறது இல்ல, வேற இடம் பாரு.
நம்பிராஜன் சார் நீங்க தானே?
இல்ல சக்திநாதன். இப்பதான் ஒருத்தன் டெலிபோன்ல கழுத்த அறுத்தா அவனுக்கு விளக்கம் சொல்லிட்டு வர்றேன். நீ நம்பலையா?
மிஸ்டர் நம்பிராஜனை கொஞ்சம் பார்க்கணும்.
கொஞ்சம் என்ன ரொம்ப பாரு, நான் தான் நம்பிராஜன்.
ஓ, வாடகைக்கு ஒரு வீடுன்னு போர்டு போட்டிருந்துச்சு.
<laughs> என்னங்க நீங்க?
என்னங்க?
வாங்க வாங்க உட்கார்ந்து பேசுங்க. ஓ, <laughs> எல்லாரும் இதைத்தான் கேக்குறாங்க. அதுல பாருங்க, உங்களுக்கு எண்ணெயில இருந்து வேணும்.
இன்னில இருந்துங்க.
எவ்வளவு நாளைக்கு?
6 மாசம் ஒரு வருஷம் கூட ஆகலாங்க.
அடாடாடாடா, பர்மனன்ட் கொட்டாய் போல் இருக்கு. அதுல இது நிறைய புக் ஆயிடுச்சு, இது தர முடியாது. உங்களுக்கு பேய் வீடு தரலாம்.
பேய் வீட்டுல எப்படிங்க தங்குறது?
தங்குறதா? ஏயா, நீ வாடகை வீடு நாடகத்தை புக் பண்ண வரலையா?
இல்லைங்க, தங்குறதுக்கு இடம் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். இங்க ஏதாவது இடம் இருக்கா?
ஏந்திரியா?
ஏன்
ஏந்திரியான்ற? ஏனா? ஏயா, நான் என்ன லாட்ஜா நடத்துறேன்? நாடக கம்பெனி முதலாளி நம்பிராஜன். இது வந்து சக்தி நாடக சபா, கலா தாண்டவம் ஆடுற இடம். எவனோ காலி பைய அயோக்கிய பைய எனக்கு கெட்ட பேர் உண்டாக்கணும்னு நான் வாடகை வீடு தர்றதா ஓட்ட சொல்லியிருக்கா, அதை நம்பி நீ வந்திருக்கிற, அப்படித்தானே?
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, நல்ல மாதிரி தான் சொன்னாங்க.
வேற எப்படி? என்ன நல்ல மாதிரி?
ஐயா மாதிரி ஒரு தங்கமான மனுஷன் இல்லைன்னு சொன்னாங்க. உங்களுக்கு ரொம்ப இலகிய மனசு, மத்தவங்க கஷ்டப்படுறத பார்த்தா போதும் உங்க இதய ஐஸ் ஃப்ரூட் மாதிரி உடனே உருகிடுமா.
வாஸ்தவம் தான். எல்லா பசங்களும் என்ன நல்லா புரிஞ்சு வச்சிருக்கானுங்க.
ஐயா நான் ரொம்ப கஷ்டப்படுறேங்க.
உனக்கு என்ன கஷ்டம்னு என்கிட்ட சொல்லு.
என் பேரு சிவராமகிருஷ்ணன்.
அதுதானே கஷ்டம், பேரை மாத்திடுறேன்.
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, நான் இந்த ஊருக்கு புதுசு. கல்கட்டா கெமிக்கல்ஸ்ல வேலை பார்க்க வந்திருக்கேன். வர 18ஆம் தேதி எனக்கு வேலை கிடைச்சிரும். அது வரைக்கும் லாட்ஜில் தங்குறதுக்கோ இல்லை ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கோ எனக்கு வசதி இல்லைங்க.
நீங்க தங்கணும், தங்கிக்கோ.
ஆ
ஆனா மாசம் 100 ரூபாய் வாடகை கண்டிப்பா தரணும்.
கொடுத்துறேங்க.
ஏன்னு கேட்டா எனக்கு செலவு கஷ்டம் நீ நினைச்சிடாத.
ஆ
உன்கிட்ட நான் வாடகை வாங்கலைன்னா இந்த வீட்டை ஓ வீடா நினைச்சிருவேன். அப்புறம் வாடகை உனக்கு நான் தரணும்.
அப்படிலாம் இல்லைங்க.
பொட்டி படுக்கை எடுத்துக்க, வீட்டை காட்டுறேன்.
சரி. என்ன?
பொட்டி படுக்கை நான் எடுத்துக்கிட்டுமா?
ஐயோ நானே எடுத்துக்கிறேன்.
வா வா.
<laughs> பாருப்போ, அசந்துருவேன். இதுதான் நீ தங்க போற இடம். இதெல்லாம் எனக்கு வாழ்வளிச்ச நாடக சாமான்கள். அப்படி அப்படியே இருக்கணும், கொஞ்சம் கூட மாறக்கூடாது. எப்ப வேணாலும் நாடகம் அரங்கேற்றம் பண்ணுவேன்.
நான் எங்க படுக்கிறது?
இதுக்குள்ளதான் பூந்து பூந்து படுத்துக்கணும். அதெல்லாம் சாமர்த்தியத்தை பொறுத்தது.
அது சரி, பாம்பு கிம்பு வந்தா?
பாம்பு வந்தா புடிச்சு வை, நாடகத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாமே. நெஜ பாம்பா?
ஆமாங்க.
அது ஒண்ணும் வராது, இருந்தாலும் வெளியில நின்று பேசுவோம். இதுதான் கொல்லப்புறம், கவனிப்பார் இல்லாம அப்படி அப்படியே கிடக்கு. இதுதான் கிணறு, குளிக்க குடிக்க எல்லாம் இதுதான்.
ஐயோ, ரொம்ப ஆழமா இருக்குங்களே.
உள்ள இறங்கி குளிக்கப்படாது.
ஆ
வா, இத பாரு, பக்கெட் இருக்க, இறைச்சு குளிக்க வேண்டியதுதான்.
ஆ ஓஹோ
நல்ல கதை. இத பாரு, இது ஒரு முக்கியமான இடம், நாம எல்லாரும் போற கக்கூசு. அறிவு கட்டவள, கதவை கையில புடிச்சுக்கப்படாதா? என்ன வா? ஏப்பா, உனக்கு பாட தெரியுமா?
ஆ தெரியாதுங்க.
இந்த பாரு, இந்த கக்கூசுக்குள்ள போறதா இருந்தா ஒண்ணு பாடணும், இல்ல கதவை கையில புடிச்சுக்கணும். ஏன்னா அதுக்கு தாப்பா கிடையாது.
ஐயோ, தாப்பா கிடையாது. ஐயா, உள்ள யாரு? உங்க பொண்டாட்டியா?
உனக்கு ரொம்ப வாய் நீளுது, வாய் நீளுது, அதிக பிரசங்கி. வா பின்னால.
நானும் எவ்வளவு நாளா சொல்லிட்டு இருக்கேன், அந்த கக்கூஸ் கதவுக்கு ஒரு தாப்பால் போடக்கூடாதா?
அது என்ன பெரிய கஜானா கதவா தாப்பா போடுறதுக்கு? உனக்கு இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா ஓடிடு.
டிராமா புக் பண்ண வரவங்களுக்கு எல்லாம் ஏன் கக்கூஸ் எல்லாம் காட்டுறீங்க?
டிராமா புக் பண்ண வர்றவங்களுக்கு கக்கூசுக்கு வராதா? அவன் டிராமா புக் பண்ண வரல, இங்க தங்க வந்திருக்கான்.
தங்கவா?
ஆமா,
ஏன் தேவையில்லாதவங்களை எல்லாம் இங்க தங்க வைக்கிறீங்க?
தேவையில்லாத நீயே இங்க தங்கிக்கிட்டு இருக்கிறீங்க. உன்னை இங்க இருந்து விரட்டுறதுக்காகத்தான்.
ஓஹோ, இந்த ஆளா?
ஆமா.
ஐயோ, இவன் திருட, போர்க்கி, பிக் பாக்கெட்.
என்னது
இல்லைங்க, அது வேற யாரோ பார்த்துட்டு நான்
ஏய் பேசாத, முதல்ல இந்த இடத்த விட்டு வெளிய போ.
அது அவரை சொல்லட்டும்.
அவ சொன்னதா வெளிய போவியா?
ஆமா
பாப்போம், நானே உன்னை வெளியே துரத்துறேன் பாரு.
என்னது?
சார், உங்க ஒய்ஃபு இல்ல, உங்க சிஸ்டர்.
எது ஒய்ஃபா? சிஸ்டர் அது மண்ணாங்கட்டியாது வாடகைக்கு தங்கிக்கிட்டு இருக்காயா?
அவ்வளவுதானே? நான் வேற என்னமோ நினைச்சேன்.
செட்டப்புன்னு நினைச்சியா?
ஆமா.
எது?
இல்லைங்க, அப்படிலாம் நான் நினைக்கலீங்க. உங்க அறிவுக்கும் அழகுக்கும் இப்படி ஒரு குரங்கா?
அடாடாடாடாடா, நீ சாமுத்திரிகா லட்சணம் படிச்சவன் போல இருக்கு. உண்மையான என் அழக.
இதெல்லாம் எல்லாமே திருநதா இருக்கும். போலீஸ் வரதுக்கு முன்னாடி முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணு.
ஏய், ஒரு வார்த்தை.
வார்த்தை கூட பேசக்கூடாது.
அது என்ன வார்த்தை?
நீங்க வாய் மூடுங்க. எங்களுக்குள்ள இருக்க பிரச்சனை இதுல நீங்க தலையிடாதீங்க. யோ, ஏன் இன்னும் இங்க நிக்கிற? எல்லாத்தையும் எடுத்துட்டு போக வேண்டியதானே. போயா.
நம்பினா நான் போயிட்டு வரேன்.
போகாத, நெல்லு. உன் பேரு என்ன?
நம்பியனா?
அது என் பேரு. இந்த வீட்டுக்கு நான் தானே முதலாளி, வாட்ச்மேனா? மரியாதை அந்த சாமான்லாம் எடுத்து வீட்டுக்குள்ள போடு.
முடியாது.
நான் சொல்றத கேளு. இனிமே இவன் இங்கதான் தங்க போறான்.
இந்த ஆள் ஏன் இங்க தங்கணும்?
சும்மா தங்கல, வாடகை கொடுக்கறான். வாடகை
பொல்லாத வாடகை. அந்த வாடகையை சேர்த்து நானே கொடுத்துடுறேன்.
கிழிஞ்சுது. இந்த 2 வருஷத்துல வாடகைன்னு 10 பைசா கொடுத்துருப்பியா நீ?
இத பாருங்க, இந்த ஆள் இங்க தங்கினா நான் இங்க தங்க மாட்டேன்.
சரிப்பா,
போயிடுவேன்,
போயிடு.
நிஜமா போயிடுவேன்,
சத்தியமா போயிடு.
போயிடுவேன். நம்பின
என்ன ஏலம் போடுற போற போறேன்னு உன் சாமான எடுத்துக்கிட்டு போ. என்னது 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 அவன் சாமான எல்லாம் தூக்கிட்டு உள்ள போற?
நான் போகல.
என்ன போகல?
இப்ப நான் போயிட்டா வாடகை கொடுக்காம ஏமாத்திட்டு போயிட்டான்னு ஊர் பூரா சொல்வீங்க நீங்க.
அதனால
10 பைசா கூட பாக்கி இல்லாம எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் இந்த வீட்டை விட்டு போவேன். இது என் மான பிரச்சனை
ஆக இந்த ஜென்மத்துல இந்த வீட்டை விட்டு போறதா இல்ல.
இல்ல. என்ன துரத்துறதுக்காக தானே இந்த ஆள் இங்க குடி வச்சிருக்கீங்க.
ஆமா,
சரி, நான் போறேனா இல்ல இந்த ஆள் போறான்னு பாத்துருவோம்.
பெரிய சவால் கண்ணி. சத்தியமா சொல்லு ராசா, உன் பிசினஸ் பிக் பாக்கெட்டு தானே?
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க.
ஐயோ, அதுல தப்பே இல்லை, இருக்கலாம். ஆனா என் பாக்கெட்ல கை வச்சிடக்கூடாது.
அது எப்படிங்க உங்க பாக்கெட்?
எடுத்து கொட்டிக்கோ.
என்னது சீக்காளிக்கு வைக்கிற மாதிரி கஞ்சி வச்சிருக்க?
திங்கிறதுக்கு இஷ்டம்னா தின்னு, இல்லன்னா போ. இத பாரு, சமையலறை ஏன் சாம்ராஜ்யம். அங்க வந்து உன் வாழை நீட்டின ஒட்ட நறுக்கி போடுவேன், ஜாக்கிரதை.
ஆளு நறுக்கி
நம்பியனே, உங்களுக்கு நான் காலம் பூரா சமைக்க தயாரா இருக்கேன். ஆனா அந்த எருமைக்கெல்லாம் என்னால சமைச்சு போட முடியாது. என்ன கஷ்டமா இருக்கா? இதெல்லாம் கொசு மாதிரி. இன்னும் யானை மாதிரி வந்து மிதி படத்துக்கு முன்னாடி பொட்டி படிக்கெல்லாம் தூக்கிட்டு இந்த இடத்த விட்டு காலி பண்ண
மிதிப்படுறது நீயா நானான்னு பாத்துருவோம். உன்னை இந்த வீட்டை விட்டு கிளப்புல என்ன அப்படின்னு கூப்பிடலாம்.
பாக்கலாமா?
பாக்கலாம் பாப்பா.
பாப்போம்.
என்ன மிரட்டுவியா? என்ன ஒண்ணும் மிரட்டவும் முடியாது, ஏமாத்தவும் முடியாது தெரியுமா?
ஏய் ஏய் ஏய், உன் வேலையெல்லாம் என்கிட்ட காட்டாதே.
காட்டலையே, அத கதை சாத்திட்டேனே.
யோ யோ, மரியாதை வெளியே வாயா. வான்னு சொல்றேன்ல, வாயா. யோ
குரங்குகளா, காலையிலேயே உங்க சமாச்சாரம் ஆரம்பமாயிடுச்சா?
பாருங்க நம்ம என்ன, இந்த திருட்டு பையன் முதல்ல துணி துவைச்சிட்டு இருந்தான். நான் உள்ள போறது பார்த்துட்டு எனக்கு முன்னாடி போய் கதவு சாத்திட்டான். சீக்கிரமா வர சொல்லுங்க, எனக்கு இன்டர்வியூ இருக்கு.
கக்கூஸ்ல இன்டர்வியூ திருடி.
யோ வாயா.
வா வா வசந்தமே.
டேய் சிவா, வெளியே வந்து பாடப்பா.
ஓ, வெளியே வர்றதுக்காக தான் பாடுறேன். நீங்க தானே சொன்னீங்க கக்கூஸ்ல இருந்தா பாட்டு பாடணும்னு.
நம்ம என்ன சும்மா தான் உட்காந்துருக்கான்.
உள்ள வேணா வந்து பாருங்க.
நம்ம என்ன கொஞ்சம் போய் பாருங்களேன், சும்மா தான் உட்காந்துருப்பான் இவன்.
இரு பாக்குறேன் பாக்குறேன்.
திருடன்.
வருது வருது, விலகு விலகு, வேங்கை வெளியே வருது.
தவறே, உங்க ரெண்டு பேரும் மரத்தை பரிசோதிக்கிறதுக்கா நான் இங்க இருக்கேன். நீயே போய் பாத்துக்கப்போ. மூதேவிங்க.
ஐயோ நம்பினா, நம்பினா, இவன் வேணும்னே உங்க மேல போட்டிருக்கான்.
இல்ல நம்பினா, இல்ல
ஆமா ஆமா.
அந்த ராஸ்கோல புடி புடி.
இல்ல இல்ல இல்ல.
ஐயோ, அதை திருட்டு போய் ஓடுறா மாஷா. புடி புடி, விடாத.
ஏய் யோ நம்பினா, நம்பினா, நம்பினா வாங்க, நான் பிடிச்சிட்டேன், சீக்கிரமா வாங்க.
ஐயோ, ஐ ஐ விடு விடு.
இந்த வர்றேன், இந்த வர்றேன், நானும் வர்றேன், புடிச்சுக்கோ ராஸ்கோல, விடாத.
நம்பினா வாங்க.
ஏய் மாஷா விடு மாஷா.
யோ யோ சுமையாரு.
ஏய்
ஏய் நம்பினா, நம்பினா வாங்க,
பாபா வர்றேன் வர்றேன்.
ஏய் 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 மாஷா, ஏய் விடு, ஏய்
புடி புடிச்சுக்கோ. இந்த வந்துட்டேன். இந்த வர்றேன் வர்றேன்.
சீக்கிரமா, நல்லா அடிங்க,
விடு,
புடி புடி.
ரெண்டு போடுங்க சீக்கிரமா.
ஏய்
ஐயோ, புடிச்சு தள்ளிட்டா. மாஷா போத்தியா மூச்சி. ஐயோ, புடி அவன, புடி.
எங்க ஓடுற? வாங்க நம்பினா, சீக்கிரமா வாங்க.
அங்க பிடிக்காத கூசுதான் இருக்கு.
இந்த வர்றேன், இந்த வர்றேன். ஐயோ ஐயோ, அம்மா.
நம்பினா வாங்க, நம்பினா அடிங்க, நம்பினா நல்லா அடிங்க.
எங்க அடியில படுத்துக்கிட்டு அடிக்கல, அவன மேல இருக்கவன இழு, அப்பதான் வர முடியும்.
வாயா கீழ. வாங்க நம்பினா, இப்ப அடிங்க.
அப்பா அம்மாடி. குத்து குத்து குத்து. நீ போடான்னு, நீ போடான்னு.
எனக்கு ஒண்ணும் ஆகல, எனக்கு ஒண்ணும் ஆகல.
ஒண்ணும் ஆகலையா மாஷா? இவனை திருப்பி போடு, அப்பதான் நெஞ்சிலேயே ஏறி குத்தலாம்.
நம்பினா முடியல, நம்பினா.
திருப்ப அசைக்க முடியலையே, அசைக்க முடியலையே.
ஐயோ நம்பினா முடியல, நம்பினா.
திரும்ப பார்க்கலாம்.
நல்லா போடு.
திருப்பு.
ஏய் ஏய் பாஷா, என்ன நிறுத்திட்ட?
விடாத,
நம்பி நீ நில்லுடு, இல்லைன்னா இன்னொரு தேங்காய் வரும்.
அதெல்லாம் நிக்க முடியாது, என் இஷ்டம். அத சொல்லாத நீ. வேலை நேரத்துல சொரியாத, கையெடு. இவன் ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன்.
திருப்புங்க திருப்புங்க திருப்புங்க. ரெண்டு பேரும் தோத்துட்டீங்க பாத்தீங்களா? ஏய் என்ன தோத்துட்டீங்களா ரெண்டு பேரும்? திருப்புங்க, ஏய் திருப்புங்க. என்ன நம்பி நான் வேட்டி,
உனக்கு எதுக்கு வேட்டி?
வேட்டிய தூக்குங்க,
ஐயோ, பொம்பளை முன்னால வேட்டியை தூக்கப்படாது, அது தப்பு.
கொஞ்சம் குனிஞ்சு பாருங்களேன்.
ஐயோ, இன்னும் தப்பா பேசுற, கெட்ட வார்த்தையா பேசுற, தப்பு.
மானத்தை வாங்காதீங்க, கொஞ்சம் உங்களை குனிஞ்சுதான் பாக்குறது.
என்ன ஐயா, நான் பார்க்காததா பாக்குறேன்.
மண்ணு சீக்கிரம் சீக்கிரம்.
உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருந்தா நான் அப்புறம் வரேன்.
ஐயோ அதெல்லாம் இல்ல, நாங்க ஒத்திக்க பாக்குறோம் இல்ல?
ஆமா, புது நாடகம் ஒத்திக்க பார்த்தோம். இவர்தான் நமக்கு வாத்தியார்.
ஆமா, எதையும் தாங்கும் இதயம்.
அதான் நம்ம டிராமாவோட பேரு.
இப்ப கூட ஒரு தேங்காய தாங்குன. நீ என்ன டிராமா புக் பண்ண வந்திருக்கிறியா?
இல்ல, நான் சிவராம் கிருஷ்ணனை பார்க்கணும்.
நான் தான்.
ஓஹோ, கொஞ்சம் இப்படி வாங்க.
Yes, coming.
நம்பினா, அவ ஏன் இங்க வந்து பார்க்கணும்?
ஆஹா, அவ பாத்திருக்க மாட்டா, நான் தான் சரியா கட்டிட்டேனே.
ஐயோ, நான் அத சொல்லல. அவ யாரு? ஏன் இங்க வந்து அவனை பார்க்கணும்?